Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கி நம்ம வாழை மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வாழை மீன் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த பாருங்கள், வாழை மீன் எடுத்து நான் கழுவி வச்சுருக்கேன். ஒரு முக்கால் கிலோ வாழை மீன். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி மீனில் ஊற்றிடலாம். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றலாம். புளி ஊற்றிட்டேன் பாருங்கள், புளி தண்ணி. இப்போ குழம்பு மிளகா பொடி போடுறேன். இந்த கரண்டியில் ரெண்டரை கரண்டி போடுறேன். உப்பு கொஞ்சம். இதை நல்லா கிண்டி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். மிளகா பொடி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது பத்து நிமிஷம் ஊற வச்சிடுறேன். ஊறட்டும் ஒரு ஓரமாக. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். இந்த சின்ன பவுலில் ஒரு பவுல் தேங்காய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றி தேங்காய் அரைச்சிட்டேன் பாருங்க. இப்போ பால் எடுத்துடலாம். தேங்காய் பால் எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் எடுத்துடலாம். இது முதல் பால் ஓரமாக வச்சிடலாம். இது ரெண்டாவது பால் தண்ணியாக இருக்கும், இது கொஞ்சம் அது கெட்டியாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு வைக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடேறட்டும். பாருங்க, அரை ஸ்பூன் வெந்தயம், கடுகு ஒரு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு கால் ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பத்து பல் பூண்டு நான் இடித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள், அதை போட்டுடுறேன். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வதங்கட்டும். சைஸ் தக்காளி, இதையும் போட்டு வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம மீன் புளி தண்ணியெல்லாம் இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் மீன் மசாலா எல்லாம் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நம்ம ரெண்டாவது எடுத்து வச்சுருக்கோம்ல பால், அதை இதில் ஊற்றி லைட்டாக ஊற்றிடுவோம். முதல் பால் இருக்குது, அது அப்புறமா ஊற்றிடலாம். இது கொதிக்கட்டும். மூடி வைப்போம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம பார்க்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு பாருங்க. இப்படி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் இப்படி வேக ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நீங்கள் இந்த டைமில் செக் பண்ணி பாருங்கள், உப்பு காரமெல்லாம் போதுமானு. பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, அதை ஊற்றிடலாம். அதை ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுருவோம். சூப்பராக இருக்குது குழம்பு. இப்போ கொதி வந்துருச்சு, நம்ம சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அது வரைக்கும் வத்த விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் நல்லா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் குழம்பு வத்தட்டும். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வச்சா கூட போதும். அப்படியே சிம்மிலையே இருக்கட்டும், மூடி வச்சிருவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம குழம்ப பார்க்கலாம். இந்த பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது, நல்லா வத்திடுச்சு. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு, மீனெல்லாம் சூப்பராக இருக்குது. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.